Taste Daily. Taste the Daily.
Adi Dravidar மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக. Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
சுக்கிரன் என்ற கிரகமும் திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம், யாரும் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப சுக்கிரன் எங்கேயோ மாட்டிக்கிட்டு இருக்குன்னா அவருடைய மனைவி அவர்கிட்ட வந்தடைகிறதுல ஏதோ தடை இருக்குன்னு அர்த்தம். சுக்கிரன் என்ற கிரகம் வக்ரமாகவோ பரிவர்த்தனையாகவோ விளிம்பாகவோ உச்சமாகவோ நீசமாகவோ ஆட்சி பெற்றோ இருந்தால் கண்டிப்பா அவங்களுக்கு இருபத்தொன்பது வயசுக்கு மேலதான் கல்யாணம். எழுதி வச்சுக்க வேண்டியதான். அப்படியே பேப்பரை திருப்பி எழுதிட வேண்டியதான். இருபத்தொன்பது வயசுக்கு மேல கல்யாணம். நான் ஜோசியக்கார்ட்ட ரெண்டு ஜாதகத்தையும் கொடுக்குறேன். அவர் என்னுடைய ஜாதகத்துல என்ன கிரகம் எங்க இருக்குன்றதை பாக்குறதே கிடையாது. நான் வந்து பூராட நட்சத்திரம், அப்ப பூராட நட்சத்திரத்துக்கும் கேட்டை நட்சத்திரத்துக்கும் பொருந்துமான்னு பாக்குறேன். இப்ப என்ன தூக்கிட்டு இன்னொரு பூராட நட்சத்திரத்துக்காரனை வச்சாலும் அவருக்கும் இதே பலன் தானே சொல்ல போறாரு. இப்போ ஒரு பையனுக்கு மூணு கல்யாணம் இருக்குது, அவனுக்கு சுவாதி நட்சத்திரம் இருக்குது. ஒரு பையனுக்கு கல்யாணமே ஆகாம இருக்குது, அவனுக்கு சுவாதி நட்சத்திரம். ரெண்டு பேரும் என்ன அப்படி ஒன்னா பார்க்க முடியும்? ஒரே தட்டில் வைக்க முடியாது இல்லைங்களா? அப்ப நட்சத்திர பொருத்தம் என்பது அவன் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அதுதான் நட்சத்திரம். அப்போ ஒரு பையனுடைய ஜாதகத்துல ரெண்டு திருமணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையனுக்கு நீங்க எத்தனை பொருத்தம் பார்த்தாலும் என்ன நடக்கும்? ரெண்டு திருமணம் நடந்தே தீரும். சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் எந்தது வக்ரம் பரிவர்த்தனை விளிம்புல இருந்தாலும் அந்த மனைவியை அவர் பிரிந்து விடுவார்.
சொந்தத்திலேயே திருமணம் நடப்பதற்கான அந்த ஜாதக அமைப்புன்றது எப்படி இருக்கும் சார்?
ஆமாங்க, அதாவதுங்க சொந்தத்திலையும் தெரிந்தவர்களையும் திருமணம் பண்ணிக்கிறக்கூடிய அமைப்பு வந்து சுக்கிரனும் புதனும் இணைந்திருப்பது, அல்லது சுக்கிரனுக்கு பதினொன்னுலயோ சுக்கிரனுக்கு மூணுலயோ புதன் இருப்பது. இது வந்து ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடன் எந்த வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்கள் சேரக்கூடாது. ஒரு ஜாதகத்துல குருவும் கேதுவும் சேரக்கூடாது. ஏன்னா கல்யாணத்துல பெரிய அளவுல குழப்பத்தை ஏற்படுத்துது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கங்க, ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நிறைய பேருக்கு வந்து திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எட்டாக்கனியாவே இருக்கு. கனவு மட்டுமே கண்டுட்டு எப்படா நமக்கு கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஏக்கத்தோடு சில பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து நம்மளோட வீடியோலையுமே வந்து கமெண்ட் செக்ஷன்லயே போடுறாங்க, இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷம் பிறந்த எங்களுக்கு வந்து கல்யாணங்கிறதே வந்து வெறும் கனவா இருக்கு, ஆகவே மாட்டேங்குது, அப்ப எங்களுக்கு என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கு, நாங்க என்னதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதே கேள்வி இன்னைக்கு நான் உங்ககிட்டயும் கேட்கிறேன், இவங்க என்ன சார் பண்ணணும்?
கல்யாணம் ஆகட்னா கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்துட்டு போறதை விட்டு ஏன் கஷ்டப்படுறீங்க? சரி, இல்லாததுனால அந்த வருத்தம் இருக்குது, அவ்வளவுதான். ஓகே, அப்ப அதாவதுங்க ஒரு ஜாதகத்துல ஆண் ஜாதகம் தனியாகவும் பெண் ஜாதகம் தனியாகவும் நம்ம பேசுவோம். ஒரு ஜாதகத்துல ஆண் ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஜாதகத்துல ஜாதகர் என்பவர் குரு. ஓகேங்களா? அப்ப குரு எங்கேயாச்சும் சிக்கிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். நம்ம பா இதுக்கு முன்னால வீடியோ எல்லாம் பாக்குறப்ப குருவை வந்து குழந்தை பிறப்போட ஒப்பிட்டோம். இங்க வந்து குருங்கிறது ஜாதகரையும் ஒப்பிட வேண்டியது. அப்ப ஜாதகருடைய அந்த அவருடைய அந்த ஃபை லைஃப் அந்த லைஃப் அப்படிங்கிறதுல எங்கேயோ ஒரு இடத்துல சிக்கிக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அந்த ஜாதகத்திலேயே சுக்கிரன் என்ற கிரகமும் திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம், யாரும் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப சுக்கிரன் எங்கேயோ மாட்டிக்கிட்டு இருக்குன்னா அவருடைய மனைவிக்கு மனைவி அவர்கிட்ட வந்தடைகிறதுல ஏதோ தடை இருக்குன்னு அர்த்தம். அப்ப குரு சுக்கிரன் இந்த ரெண்டும் தான் வந்து ஒரு மனிதனுடைய ஒரு ஆணினுடைய குடும்ப வாழ்க்கை குறிக்கக்கூடிய கிரகம். அதுக்கப்புறமா சந்ததி விருத்தி, இவங்களுக்கு கூடிய அந்யோன்யம், இதெல்லாம் வந்து நம்ம பா பார்க்க வேண்டியது. அப்போ ஒரு ஜாதகத்துல இந்த இந்த கிரகங்கள் டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா இவருக்கு மேரேஜ் லைஃப் டிலே அப்படின்னு அர்த்தம். பெண்ணுக்கு அப்படின்னு பார்க்குறப்ப அதே ஜாத யாராக இருந்தாலும் ஜாதகர் பெண் குரு தான். அடுத்து ஆண் அப்படிங்கிற பெண்ணினுடைய கணவர் அப்படிங்கிறவர் செவ்வாய். அப்போ ஒரு பெண் ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் ஏதோ ஒரு விஷயத்துல சிக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிக்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இது ஒண்ணு. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுக்கு முன்னால ஒரு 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 நபருக்கு வந்து நாற்பத்தி அஞ்சு வயசுல கல்யாணம் ஆகுது. அவருடைய பையன் அப்படிங்கிறவர் மூத்த பையனுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் ஆகுது, முப்பத்தி மூணு வயசுல கல்யாணம் ஆகுது. அந்த ஆளுடைய அண்ணன் தம்பிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இருபத்தி ஒம்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு இந்த வயசுல கல்யாணம் ஆகுது. இப்போ இந்த பையன் வந்து இருபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. இப்போ இந்த பையனுக்கு நீங்கள் போய் ஜாதகம் கொடுக்குறப்ப அந்த பையனுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்ன நடக்கும் அந்த பையனுக்கு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாருக்கும் முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பதுன்றப்ப இந்த பையனுக்கு முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு தான் நடக்கணும். ஆனால் நான் வந்து பொதுவான வயசு கால்குலேட் பண்ணுறப்ப இந்த பையனுக்கு கல்யாணம் நடக்கிறது டிலேன்னு தானே சொல்கிறோம். அப்போ அந்த பையனை குறையாக்கி பாவம் அவனை மெண்டலாக்கி கூட இருக்கிறவங்களாம் சிக்கலாக்கி இல்லையா? அப்போ இது வந்து ஜெனட்டிக்காக வரக்கூடிய ஒரு வயது. அப்போ பலன் சொல்லும் பொழுது கால தேச வர்த்தமான சுருதி யுத்தி பேதம்னு ஒன்று இருக்குது. அப்போ எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்த்து தான் நம்ம பலன் சொல்லணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து டேமேஜ் ஆயிருக்கு, இவருக்கு இந்த வயசுல கல்யாணம் ஆகும் அப்படின்னா, ஒரு கிராமத்தில் ஒருத்தருக்கு சுக்கிரன் டேமேஜ் ஆயிருந்தா அவருக்கு இருபத்தாறு வயசுல கல்யாணம் ஆயிரும். ஏன்னா இருபத்தாறு வயசே அவருக்கு டிலே. இவருக்கு வந்து சுக்கிரன் டேமேஜ் ஆயிருச்சுன்னா இவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் ஆகும். ஏன்னா இவருக்கு நாற்பது வயசு தான் நார்மல் இல்லைங்களா? அப்போ நம்ம சொல்றது இதை ஆரம்பிக்கிறப்ப இது புரிஞ்சுக்கிட்டே ஆரம்பிச்சிருவோம். அப்போ இந்த ஜா இந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன என்னுடைய ஜாத்தை அவருடைய ஜாத்தை எடுத்து வச்சு பார்க்குறதா இருந்தால் உங்களுடைய குடும்ப பின்னணியை ஒரு ரவுண்டு ஒரு ஒரு கற்பனை கொசுத்தி சுற்றி பார்த்துக்குங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் என்ற கிரகம் வக்ரமாகவோ பரிவர்த்தனையாகவோ விளிம்பாகவோ உச்சமாகவோ நீசமாகவோ ஆட்சி பெற்றோ இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு இருபத்தொம்போது வயசுக்கு மேலே தான் கல்யாணம். எழுதி வச்சுக்க வேண்டியதான். அப்படியே பே பேப்பரை திருப்பி எழுதிட வேண்டியதான், இருபத்தொம்போது வயசுக்கு மேலே கல்யாணம். ஒருவேளை காதலிச்சு திருமணம் பண்ணுறதா இருந்தா, அல்லது யாராச்சும் கூட்டு ஓடி போகிறதா இருந்தா, இல்லாட்டினா ரொம்ப நெருக்கமான உறவுல கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் அவங்க இருபத்தி மூணு இருபத்தி நாலுல பண்ணிக்கிறாங்க. ஒருவேளை அந்த ஜாதகத்துல சுக்கிரன் வேற மாதிரி கோக்குமாக்கா இருந்துச்சுன்னா இதுல எப்படி பண்ணாலும் பிரச்சனை ஆயிரும். ஒருத்தருக்கு சுக்கிரன் வந்து உச்சமா இருக்கு, இல்லைன்னா சுக்கிரன் நீசமா இருக்கு, இல்லைன்னா சுக்கிரன் ஆட்சியோ அல்லது சுக்கிரன் வக்ரமோ பரிவர்த்தனையோ பெற்றிருக்கு. அவர் வந்து இருபத்தி ஒன்பது முப்பது வயசுல தான் கல்யாணம் பண்றாரு. ஆனா அவர் ஜாதகத்துல சுக்கிரனுடன் சேர்ந்த ஏதாவது ஒரு கிரகம், நான் சொல்றது சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு, இல்லைன்னா சுக்கிரனும் ஏதோ ஒன்று சேர்ந்து சுக்கிரன் செவ்வாயோ சுக்கிரன் சனியோ சேர்ந்துருக்குது. அந்த செவ்வாயோ சனியோ பரிவர்த்தனையா இருக்குன்னு வைங்களேன். சுக்கிரனுடன் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிரகம் பரிவர்த்தனையா இருக்குது, இல்லைன்னா சுக்கிரனுடன் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிரகம் வக்ரமா இருக்குது, அல்லது சுக்கிரனுடன் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிரகம் விளிம்புல இருக்குன்னு வைங்களேன், அல்லது சுக்கிரனுக்கு அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் வக்ரமா இருக்கு, அல்லது சுக்கிரனுக்கு பன்னெண்டாவது ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் முப்பத்தி முப்ப இருபத்தி எட்டுல இருந்து முப்பது டிகிரிக்குள்ள இருக்கு, அல்லது சுக்கிரனுக்கு ரெண்டாவது ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் ஒண்ணுல இருந்து ரெண்டு டிகிரிக்குள்ள இருக்கு. நான் சொல்றது வேகமா குழப்பமா இருக்கலாம் உங்களுக்கு. அப்படி இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்னா இந்த வீடியோவை திருப்பி ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? அப்ப இந்த ஸ்டேட்டஸ்ல இருந்துச்சுன்னா இவருக்கு எத்தனை வயசுல நீங்க கல்யாணம் பண்ணி வச்சாலும் அந்த அந்த லவ் வந்து அந்த கல்யாணம் வந்து என்ன ஆயிரும், பிரேக்கப் ஆயிரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவங்க வந்து ரெண்டாவது மேரேஜுக்கு போயிடுவாங்க. சார் இவர் சொன்னார் சுக்கிரன் உச்சமா இருந்துச்சுன்னு சொன்னாரு, சுக்கிரன் நீசமா இருந்துன்னு சொன்னாரு, இல்லைன்னா சுக்கிரன் வக்ரம் பரிவர்த்தனைக்குன்னு சொன்னாரு. இருபத்தொன்பது வயசுக்கு மேலே தான் கல்யாணம் ஆகும்னு சொன்னாரு. நான் கரெக்டாக இருபத்தி ஒன்பது முக்கால் வயசுல தான் கல்யாணம் பண்ணேன். நான் முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணேன். ஆனால் என்னுடைய லவ் வந்து, என்னோட காதல் வந்து, கல்யாணம் வந்து என்ன ஆகி போச்சுன்னா பிரேக்கப் ஆயிருச்சு, என் ஒய்ஃப் என்னை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. காரணம்னா இந்த சுக்கிரனுடன் இணைந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்படைஞ்சால் இந்த மனைவி அவங்களை விட்டு போயிடுவாங்கன்னு இருக்கு.
சார், இப்ப நம்ம வந்து கல்யாணத்துக்கு வந்து ஜாதகம் பார்க்க போறோம்.
ம் ம் ம்
அப்ப வந்து ஜாதகம் பார்க்கும்போது சொல்ல மாட்றாங்களே சார் உங்களுக்கு?
இல்லைங்க, சொல்ல மாட்டாங்க. விதிகள் தெரியாம இருக்கலாம் ஜோசிக்காரங்களுக்கு. இப்போ பொதுவாகவே வந்து ஜோசியத்தை என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு பொருத்தம் பார்க்க போறப்ப பன்னெண்டு பத பதினோரு பொருத்தங்கள் பார்க்குறாங்க. பதினோரு பொருத்தங்கள் எதை வச்சு பார்க்குறாங்கன்னா, இப்போ எனக்கு பொருத்தம் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஒரு ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஜோசியக்கார்ட்ட ரெண்டு ஜாதகத்தையும் கொடுக்குறேன். அவர் என்னுடைய ஜாதகத்தில் என்ன கிரகம் எங்கே இருக்குன்றதை பார்க்குறதே கிடையாது. நான் வந்து பூராட நட்சத்திரம், அப்போ பூராட நட்சத்திரத்துக்கும் கேட்டை நட்சத்திரத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்குறாரு. இப்போ என்ன தூக்கிட்டு இன்னொரு பூராட நட்சத்திரக்காரனை வச்சாலும் அவருக்கும் இதே பலன் தானே சொல்ல போறாரு. அந்த பிள்ளையை தூக்கிட்டு கேட்ட நட்சத்திரக்கார பிள்ளை இன்னொரு பிள்ளைய வச்சோம்னா அதுக்கு அங்கேயே ஒரு பலன் தான். அப்போ அவரை பொறுத்தளவுக்கு நட்சத்திரத்துக்கு பலன் சொல்றாரு. நான் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க பொருத்தம் நான் பார்க்கறது இல்லைங்க. என்கிட்ட ஜாதகம் பாருங்க, ஒரு பொரு ஒரு பொண்ணை ஒரு பையனை கொடுத்தீங்கன்னா அந்த பொண்ணு நான் கரெக்டாக இருக்குமான்னு சொல்லுவேனே தவிர நட்சத்திர பொருத்தம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். என்ன சார் இது கூட பார்க்க தெரியாதுன்னு கேட்பாங்க. ஆமா சார் எனக்கு ஜோசியம் தெரியாதுன்னு சொல்லிடுவேன். அவன்கிட்ட நான் எதுக்கு சர்டிஃபிகேட் வாங்கணும்? நான் வந்து எனக்குன்னு ஒரு பிலாசபி இருக்குல்ல, நம்மளுக்கு கண்ணுக்கு மேலே தெரியுது. நட்சத்திர பொருத்தம் பார்த்தா அது என்ன வேணாலும் நடக்கும். இப்போ ஒரு பையனுக்கு மூணு கல்யாணம் இருக்குது, அவனுக்கு சுவாதி நட்சத்திரம் இருக்குது. ஒரு பையனுக்கு கல்யாணமே ஆகாம இருக்குது, அவனுக்கு சுவாதி நட்சத்திரம். ரெண்டு பேரும் என்ன அப்படி ஒன்றா பார்க்க முடியும்? ஒரே தட்டில் வைக்க முடியாது இல்லைங்களா? அப்ப நட்சத்திர பொருத்தம் என்பது அவன் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அதுதான் நட்சத்திரம் இல்லைங்களா? நான் வந்து பூராட நட்சத்திரம், இல்லைன்னா மூல நட்சத்திரம், இல்லாட்டினா வந்து ரேவதினா என்னுடைய சந்திரன் வந்து ஆஹ் மீன ராசியில ரேவதி நட்சத்திரம் என்ற பகுதியில போய்கிட்டு இருந்திருக்கப்ப நான் பிறந்திருக்கிறேன், அவ்வளவுதானே தவிர மீதி கிரகங்கள் என்னாச்சு? நான் சொல்றது அதான், மீதி கிரகம் என்னாச்சுன்னு பார்க்கணும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, ஏழாம் அதிபதி போய் நின்ன இடம், ஏழாம் அதிபதி வாங்கிய சாரம், ஏழாம் அதிபதி கொடுத்த சாரம், ஏழாம் அதிபதியை பார்த்தவங்க, ஏழாம் அதிபதி பார்வையாள்ன்றவங்க, இது மாதிரியே பார்த்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய ஸ்டேட்டஸை சொல்லாது. அப்போ ஒரு பையனுடைய ஜாதகத்துல ரெண்டு திருமணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையனுக்கு நீங்க எத்தனை பொருத்தம் பார்த்தாலும் என்ன நடக்கும்? ரெண்டு திருமணம் நடந்தே தீரும். ஒரு ஒரு வாரத்துக்குள்ள ஒரு ஜாதகம் பார்க்குறோம். சார் பையனுடைய நான் கேட்கறதே என்ன கேட்பேன்னா, பையனுக்கு ரெண்டு திருமணம் சொல்ல மாட்டேன். எதுக்கு நம்ம பாவம் சொல்லிக்கிட்டு உங்க குடும்பத்துல யாருக்காச்சும் ரெண்டு திருமணம் இருக்கான்னு கேட்பேன். ஏன்னா ஜெனட்டிக் இல்லாம வரவே வராது. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படி குடும்பம் எங்க குடும்பம் இல்லைன்னுவாங்க. ஐயோ நான் என்ன சர்டிஃபிகேட்டா கொடுக்க போறேன் உனக்கு? கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க இல்லைங்களா? அப்படி அப்படி ஆள் நாங்க, அப்படி எங்களை எங்க பிள்ளை எங்க அப்பா வளர்க்கலன்னுவாங்க. இல்லைங்க சார், பையன் ஜாதகத்துல ஏதோ கோக்குமாக்கு தெரியுது, ஜெனட்டிக்கா யாருக்காச்சும் ரெண்டு திருமணம் நடந்திருந்தா இந்த பையனுக்கு வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் பத்திரமா வாங்கின்னு சொல்ல வேண்டியது. அப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் எந்த வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பில் இருந்தாலும் அந்த மனைவியை அவர் பிரிந்து விடுவார். ஒண்ணு எப்படி பிரியலாம்? ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்க்குறேன். சார் உங்க மனைவியோட இல்லையான்னு கேட்கிறேன். நான் நான் என்ன மீன் பண்ணி கேட்கறேன்னா, மனைவியை பிரிஞ்சுட்டாருன்ற மீன்ல கேட்கிறேன். அவர் வந்து அழுகுறாரு அந்த பக்கமா, என்ன ஆச்சு திடீர்னு அழுகுற, பொண்டாட்டி போனதுக்கு பொண்டாட்டி வீட்டுக்கு போனதுக்கு ஏன் அப்படின்னா பொண்டாட்டி செத்து போச்சுங்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப மனைவியோட வாழ்வதற்கான யோகங்கள் இல்லை. அப்ப மனைவியோட வாழ்றதுக்கான யோகங்கள்ன்றப்ப மனைவியை பிரிக்கலாம், அல்லது மனைவியை வேற ஒரு உறவை ஏற்படுத்தலாம், அல்லது இவங்களுக்கு ஏற்கனவே திருமணமான பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாங்க. இப்ப சுக்கிரனுடன் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பானவங்களுக்கு ஏற்கனவே திருமணமான பெண்ணை திருமணம் பண்ணா அவங்களுக்கு திருமண முறிவு வரதில்லை.
அந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு அந்த மனைவி இரண்டு பேரால் பகிரப்படணும், அவ்வளவுதான். அதே ஜாதகத்திலேயே குருவுடன் சேர்ந்த கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகருக்கு ரெண்டு உறவு. அப்ப இப்ப நான் என்ன சொல்லியிருக்கேன், ஃபர்ஸ்ட் இது ஒரு ஜாதகத்தை பாக்குறோம், சுக்கிரனுடன் ஏதோ கிரகம் வக்ரமா பரிவர்த்தனை சேர்ந்திருக்கு. சார் உங்களுக்கு நேரடியா ஒரு பொண்ணை திருமணம் பண்ணாம ஏதாச்சும் டிவோர்ஸியோ விடோவோ இருப்பாங்க இல்லையா, அவங்கள பண்ணிக்கலாமே சார் அப்படின்னு. ஆமா சார் ஒருத்தவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறேன் அப்படின்னுவாங்க. சரி பண்ணிக்கலாம் சார் அப்படின்றப்ப திருப்பி இங்க பார்ப்போம், குருவோட இன்னொரு கிரகம் வக்ரமாய் சேர்ந்துருக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா இவருக்கு ரெண்டு கல்யாணம் இருக்கு இல்லையா, அப்ப இவர் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணா இவருக்கு என்ன ஆகும், அடுத்து ரெண்டாவது கல்யாணம் ஆகணும்ல. அந்த பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம்ன்றது க்ளோஸ், இவருக்கு ரெண்டாவது கல்யாணம் எங்க போய் க்ளோஸ் ஆகுறதுங்க? திருப்பி இங்க பெண்டிங் ஒன்று இருக்குல்ல, இது வந்து வேற ஒன்றும் இல்லை, பேங்க் அக்கௌண்ட் மாதிரி தான் இது எல்லாமே. அக்கௌண்ட் டேலி ஆகணும்ல, அக்கௌண்ட் டேலி ஆகணும்னா என்ன செய்யணும், இவருக்கு வேற ஒரு உறவை ஏற்படுத்தி விட்டுரும், இல்லாட்டினா லவ் கல்யாணத்தை பிரேக் பண்ணி வெளியேற்றி விட்டுரும். அப்போ ஒரு ஜாதகத்துல குருவுடன் எந்த வக்ரமான கிரகமும் பரிவர்த்தனையான கிரகமும் விளிம்பு கிரகம் சேரக்கூடாது. ஒரு ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடன் எந்த வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்கள் சேரக்கூடாது. ஒரு ஜாதகத்துல குருவும் கேதுவும் சேரக்கூடாது. ஏன்னா கல்யாணத்துல பெரிய அளவுல குழப்பத்தை ஏற்படுத்துது. சார் இப்படி ஒரு குழப்பம் நடந்துகிட்டே இருக்கு சார் எங்க குடும்பத்துல, இதை ஒழிச்சு கட்டிடலான்னு பாக்குறேன். சரிங்களா? எனக்கு வரக்கூடிய நிறைய கிளைண்ட்டுக்கு கேட்கறது, ஆமா சார் நீங்க சொல்றது சொல்ல சொல்ல கண்ணீர் வருது எனக்கு, இந்த ஆளை எப்படியாச்சும் ஒழிச்சு விட்டலான்னு பாக்குறேன், என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப டிவோர்ஸ் போலாமா வேணாமான்னு ஒரு கேள்வி. ஒரு ஜாதகத்துல டிவோர்ஸ் போகணும்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் வழக்கு வழக்காடு பண்றதுக்கு போக முடியும். குரு செவ்வாய் சேராட்டினா அவங்க நீதி பண்றதுக்கு போக முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல ஃபர்ஸ்ட் ஜாதகமே பார்க்குறப்ப அவங்களுக்குள்ள கணவன் மனைவி ஒன்றா இல்லை, ஏழு வருஷமா ஒன்றா இல்லை, செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாமான்னு கேட்குறாங்க. செகண்ட் மேரேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. அப்போ நான் கேட்குறேன், உங்கள் வீட்டுக்காரரும் நீ எத்தனை வருஷமாமா ஒன்றால? ஏழு வருஷமா ஒன்றால. டிவோர்ஸ் ஆயிடுச்சா? டிவோர்ஸ் ஆகலை சார். ஏன் ஆகலை? அவர் வேணாம்னு சொல்லிட்டார், நானும் வேணாம்னு சொல்லிட்டேன், நாங்கள் பண்ணிக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை சாருங்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு டிவோர்ஸே ஆகாது. அப்போ இவங்களால இன்னொரு கல்யாணம் பண்ண முடியாது. இவங்க ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம எத்தனையோ விஷயம் ஆசைப்படுறோம் இல்லைங்களா? நான் வந்து பிஎம்டபிள்யூ வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன், நிறைவேறவே நிறைவேறாமல் போயிட போகுது இல்லைங்களா? அது மாதிரி இது மாதிரி அந்த அம்மா நினச்சிக்கிட்டே இருக்கலாம், நம்மளுக்கு அடுத்த கல்யாணம் ஆகும், அவனோட பழகலாம் இவனோட பழகலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. இதை சொன்னால் அந்த அம்மா புரிஞ்சுக்காது, வேற ஜோசிக்காரன் தான் போய் பார்க்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் இருந்தால்தான் நடக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் குருவுடன் சேர்ந்த கிரகம் பிரச்சனை, குரு பிரச்சனை, சுக்கிரனோட சேர்ந்த கிரகம் பிரச்சனை, சுக்கிரன் பிரச்சனை. அந்த ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது, அதாவது குருவுக்கு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது செவ்வாவோ அல்லது செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது குருவோ இருந்தால்தான் இவங்க வந்து கோர்ட்டு கேஸுக்கு போவாங்க. டிவோர்ஸ் ஆகிக்கும் செகண்ட் மேரேஜ் ஆகலாம். சார் இவங்க கோர்ட்டு கேஸுக்கு போகல, இவங்க ஒன்றாவே தான் இருக்கிறாங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்ச குடும்பங்களில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒன்றாவே இருப்பாங்க. ஓகேங்களா? நீ யாரோடனாலும் பழகிக்க, நான் யாரோடனாலும் பழகி, நீ என்கிட்ட கேட்கக்கூடாது. ஏன்னா அம்மா அப்பா பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, குழந்தை வந்து பதிமூணு வயசு பதினாலு வயசு ஆயிருச்சு, இனிமேல் நான் வந்து செகண்ட் மேரேஜ்லாம் பண்ண முடியாது, நீ பண்ணுற கொடுமைக்கு நான் உன்னை சேர்த்து வாழ முடியாது, நீ அங்கே தனியாக போய்க்க, நான் தனியாக போய்க்கிறேன், ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருப்போம், நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு போவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய இப்பெல்லாம் அது அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய இப்போ வந்துச்சு. ஏன்னா நான் நிறைய ஜாதகம் பார்க்குறேன் இல்லைங்களா? நீங்கள் சமூகத்தை பார்க்குறதுக்கும் நான் சமூகத்தை பார்க்குறதுக்கும் வேறுபாடு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட பர்சனல் விஷயமா பேசுவாங்க. அப்போ நான் ஒவ்வொரு ஆளையும் பார்க்குறப்ப இந்த சமூகம் எப்படி போயிருக்குன்னு தெரியும். அப்போ இது மாதிரி நிறைய கிளைண்ட் வந்துட்டாங்க. அப்போ ஒவ்வொரு ஜாதகத்தையும் பார்க்குறப்ப தெரியும் இந்த விஷயங்களை. இந்த இது மாதிரி ஒரு ஜாதகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறேன், அந்த பொண்ணு வந்து ஐம்பத்தி மூணு வயசுல ஒரு பொண்ணு, ஒரு லேடி வந்து அழுகுறாங்க, அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் பேசிட்டோம்.
இதே ஜாதகத்தை இந்த பொண்ணு பதினெட்டு வயசுல இருக்கும்போது நான் சொல்லியிருந்தா அந்த பொண்ணு என்ன நினைச்சிருக்கும், இல்லைன்னா அவங்க அப்பா என்ன நினைச்சிருப்பாருன்னா என்ன முட்டாள்னு நினைச்சிருப்பாரு இல்லைங்களா? நிறைய பேர் நான் சொல்றேன், நிறைய பேருக்கு ஓப்பனாக சொல்லுவேன், அம்மா உனக்கு உன் பொண்ணுக்கு ஏதோ லவ் பிரச்சனை இருக்குன்னு, என் பொண்ணு அப்படிலாம் செய்யாது சரிங்களா அப்படின்றப்ப என் பொண்ணு செய்யாதுன்னா அதுக்கப்புறமா பார்க்குறப்ப கொஞ்ச நாள் கழிச்சு கையில ஃபுல்லாக கோடு கோடாக இருந்திருக்குது. என்னம்மா அது கணக்கு போட்டு விளாண்டுச்சான்னு கேட்டேன் இல்லைங்களா? பிளேடை வச்சதுக்கு அந்த இடத்துல கிளிக்குது, இல்லை என் பொண்ணு தங்கம் நல்ல உரசி கிரசி பார்க்குதா அப்படின்னு கேட்க வேண்டியது இருக்கு. அப்போ ஜாதகத்தில் இருந்தால் நடக்கும். அப்போ ஜாதகத்தில் சுக்கரனோ குருவோ டேமேஜ் ஆச்சுன்னா பெண் ஜாதகம், ஆண் ஜாதகம். இதே இது பெண் ஜாதகத்துக்கு வந்துட்டோம்னா செவ்வாயுடன் ஏதாச்சும் கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்கள் சேர்ந்திருந்தா கணவனுக்கு இரண்டு க உறவுகள். அப்போ இந்த பொண்ணுக்கும் அதே தான், குருவுடன் சேர்ந்த கிரகங்கள். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்ப குருவோ செவ்வாயோ பெண் ஜாதகத்தில், இப்போ ஆண் ஜாதகத்தில் குருவோ சுக்கரனோ இணைஞ்சு டேமேஜ் ஆகி ஏதாச்சும் சிக்கலாகி குரு செவ்வாய் இணைவு இருந்தால் கண்டிப்பாக டிவோர்ஸ் ஆகுது. நிறைய பேருக்கு இந்த மாதிரி அமைப்பு இல்லைங்க. எந்த மாதிரி அமைப்பு இல்லை, இந்த குரு செவ்வாய் குருவோட கிரகங்களை வக்ரமாய் பரிவர்த்தனை சேர்றது, சுக்கிரனுடன் கிரகங்கள் வக்ரமாய் பரிவர்த்தனை சேர்றது இல்லை. ஆனால் அவங்க ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் ஒன்றா இருக்குது. அப்போ இது ஏதோ வழக்காடு மன்றத்துக்கு போக போகுதுன்றது அர்த்தம் சரிங்களா? அவங்க ஜாதகத்திலே சூரியனும் புதனும் தனித்து இருக்கு சரிங்களா? இந்த கண்டிஷன் வரும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்குள்ள தாம்பத்தியம் இல்லாமல் போயிருது. ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருப்பாங்க, லைஃப் லாங் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருப்பாங்க, தாம்பத்தியம் இல்லாமல் போயிருது. நிறைய பேர் ஐவிஎஃப்ல மட்டும் குழந்தை பெற்றுக்குவாங்க, வெளியே யாருக்கும் தெரியாமல் இருக்குது. இது மாதிரி நிறைய கேஸ் இருக்குது. நீங்கள் வந்து அது ஒன்று ரெண்டுன்னு நினைப்பீங்க, நிறைய கேஸ் வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்காக இணை சேர்ந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறமா நீ என்கிட்ட பேசவே கூடாது, உன் பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமாக வருதுன்ற குடும்பம்லாம் இருக்குது சரிங்களா? அதனால வந்து இதெல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்ப ஒரு குடும்பத்தில் இந்தந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் குடும்ப முறிவுகளை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இது ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் சொல்கிறத பார்த்தா என்னென்னமோலாம் இருக்குது சார், ஜாதகத்தையே பார்க்கக்கூடாது. ஏன்னா ஜோசியரை போய் பார்க்க போனோம்னா சும்மா இருக்கிற விஷயத்தெல்லாம் நோயாக்கி பெருசாக்கி விட்டுறாங்க. ஜாதகத்துக்கு தூக்கக்கூடாது, ஜோசியத்தையே பார்க்கக்கூடாதுன்னா இதை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா எப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் சித்தப்பா பெரியப்பா மாமா அத்தை இவங்களுக்கு யாருக்காச்சும் ரெண்டு திருமணம் ஆயிருந்தா, திருமணம் முறிவாயிருந்தா, அஃபேர் இருந்தா, இல்லீகல் அஃபேர் ஏதாச்சும் லிவிங் டுகெதர் மாதிரி ஏதாச்சும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தா, அது யாருக்கு வேணாலும் அவங்க குடும்பத்தில் திருப்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வேற வழியே இல்லை சார். இதுலேருந்து தப்பிச்சு ஓட முடியுமா? எப்படி தப்பிக்க முடியும்? என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், இது என்ன சார் செய்கிறது, பரிகாரம் ஏதாச்சும் இருக்கா? பரிகாரம் ஒரே ஒரு பரிகாரம், ஏதாச்சும் வாங்கி குடிச்சு செத்து போகிறதா இல்லைங்களா? ஏன்னா அது பிறந்தாச்சும் அனுபவிச்சு தான் ஆகணும். இது என்னுடைய வாழ்க்கை, இது இது என்னுடைய பேரை எப்படி மாற்ற முடியும், என்னுடைய உருவத்தை எப்படி மாற்ற முடியும், என்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியாது. அப்போ இது விதினா நடந்தான் தீரும், இது அனுபவிக்கு தான் பிறந்திருக்கிறோம். நீங்கள் என்ன எஸ்கேப் ஆகி போனாலும் அந்த ரெண்டு திருமண கேஸுகளுக்கு ரெண்டு திருமணம் நடக்கும். அப்போ ஜோசிக்காரங்க சொல்கிறது இல்லையா, தப்பாக சொல்கிறாங்களா, அவங்களுக்கு தெரியறது இல்லையானா நிறைய பேருக்கு சொல்லி புரியறது இல்லை. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், இப்போ இப்போ பார்க்கக்கூடிய ஜாதகத்துக்கு என்ன சொல்கிறோன்னா, மெதுவாக பேசி பார்ப்போம், மெதுவாக சொல்லி பார்ப்போம். ஏன்னா வந்து அவங்க அக்செப்ட் பண்ண இல்லையா. ஒரு பதினெட்டு வயசு பிள்ளை வருதுங்க, அவங்க அம்மாவும் அந்த பொண்ணும் உட்காந்துருக்காங்க, இல்லைன்னா அவங்க அம்மாவும் பொண்ணும் கான்ஃபிடன்ஸில் பேசுகிறாங்க. அந்த பொண்ணுக்கு ரெண்டு திருமணம் ஆகும்னு நான் எப்படி சொல்ல முடியும்? அவங்க இப்போ தான் வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறாங்க, இன்னும் அந்த வாழ்க்கை கனவாக இருக்கும் அவங்களுக்கு. அங்கே போய் உட்காந்துட்டு உன் பிள்ளைக்கு ரெண்டு கல்யாணம் ஆகும்னு சொன்னால் அந்த பிள்ளையோட மனசு எப்படி உடஞ்சு போகும்? அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா மெதுவாக ஆரம்பிப்போம். அவள் வீட்டில் ஏதாச்சும் ஆயிருக்கா அப்படின்னு ஆரம்பிக்கிறப்ப, அம்மா உனக்கு தேவையில்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப் வரும், கல்யாணத்துக்கு அப்புறம் யாரோடையும் பழகாத அப்படின்ற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறமே தவிர இதை நம்ம நேரடியாக சொல்ல முடியல. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்போ சொல்லிடலாம் நீ அன்னைக்கே, அது சொல்ல முடியாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி சொல்ல முடியாது. இப்போ டாக்டரே வந்து ஒரு சின்ன நோயை கண்டுபிடிச்சா கூட சொல்கிறது இல்லை, கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமே. ஜோசியங்கிறது அனுமானம். இதை வந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு சொல்ல ட்ரை பண்ணுமே தவிர நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாது. சொன்னால் எங்கள் மேலே கோவப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்ன உனக்கு ஜோசியமே தெரியாதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நேற்று வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்குறேன், சார் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் உடன்பாடு சரியில்லைன்னு சொல்கிறேன். நல்லா இருக்கணும் சாருங்கிறார். அவர் ஏதோ ஒரு ஒரு விஷயத்தை மா மைண்டுக்குள்ளே ஊர்த்திக்கிட்டே இருக்குது. இல்லை சார் ஏதோ ஒரு மிஸ்டேக் நடக்குதுன்றது தெரியுது, இதுக்கு மேலே நான் விவரிச்சு பேச முடியாதுன்னு சொல்கிறேன். உடனே அவர் என்ன செய்கிறாருன்னா, என்ன குற்றவாளி ஆக்குனா அது பிரச்சனை சால்வ் ஆயின்னு அவர் நினைக்கிறார். இது ஈஸி, இது எல்லாருடைய மனித சு சுபாவம் தானே. அப்போ ஆறாம் அதிபதி எங்கே இருக்கு சொல்லு, எட்டாம் அதிபதி யோகி ஆகிட்டார் என்ன சொல்லு, ஒம்போதுல யோகினா ராகுன்னா என்ன செய்யும் சொல்லுங்கிறார். ஐயோ அதெல்லாம் உன்ட்ட சொல்ல முடியாது, உன் பொண்டாட்டி சரியில்லை பார்த்துக்கன்னு சொல்ல வேண்டியது இருக்குது. சரிங்களா? அப்போ இது மாதிரி விஷயங்களை நம்ம பேச வேண்டியது. அப்போ எல்லாத்தையும் சா சேர்ந்து பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனும் பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் டேமேஜ் ஆயிருந்தால் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கைகள் சிறப்பது இல்லை. இதை நம்ம இதை நம்ம பார்த்து பேசுறதை விட இதை நீங்கள் போட்டு குழப்பிக்காம, யார் பார்வையாளர்கள் போட்டு குழப்பிக்காம இப்படி இருக்குது. அதாவது இதை யார் போட்டு குழப்பலான்னா, ஒரு குடும்பம் பிரேக்கப் ஆன மோடுக்கு வந்துருச்சு. சரிங்களா? பிரேக்கப் ஆன மோடுக்கு உங்கள் சித்தப்பாவோ பெரியப்பாவோ சித்தியோ அத்தையோ அண்ணனோ அக்காவோ வந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்தினுடைய ஜாதகத்தை வேணால் எடுத்து பார்த்து இதில் என்ன டிசிஷன் எடுக்கலாம்னு முடிவெடுங்க. ஒரு பதிமூணு வயசு பிள்ளையை வச்சுக்கிட்டு பதிமூணு வயசு ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் வந்துடும். சரிங்களா? ஏன்னா ஜாதகம் நான் சொல்லிக் கொடுக்குறப்பே சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தில் கூடிய ஜாதகங்களை யாரோடைய ஜாதகத்தையும் தொடாதீங்க, குறிப்பாக உங்கள் ஜாதகத்தை தொடாதீங்க. அப்படி தொடர்றதா இருந்தால் என்ன பார்க்கலாம்னா, இதுக்கு முன்னால் நடந்த சம்பவங்களை வச்சு இந்த விதிகள் சரியா இருக்கான்னு பாருங்க. இனிமேல் நடக்கக்கூடிய சம்பவங்களை யோசிக்காதீங்கன்னு சொல்றேன். ஏன்னா ஜாதகங்கிறது வந்து ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு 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 பிரமிப்பானது, ஒரு த்ரில்லிங், ஒரு இது மாதிரி ரைடு மாதிரி. அது கொஞ்சம் சிக்கலானது. த்ரில்லிங் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்குங்க. ஏதாச்சும் ஒன்று மாட்டிக்கிச்சு அப்படின்னா மனைவி மேலே சந்தேகம் வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால இந்த ஜாதகங்கள் பார்க்குறவங்க, இந்த வீடியோக்கள் பார்க்குறவங்க, கரெக்டான பிரச்சனை இருக்கிறவங்க இருந்தால் அவங்களுக்கு இதை ரெஃபர் பண்ணுங்க. இல்லாட்டினா இந்த வீடியோவை பார்த்து உங்கள் ஜாதகத்தை சின்ன சின்ன பிள்ளை ஜாதகத்தெல்லாம் வச்சு குழப்பிக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு லேடி வந்து என் ஜா என்னோட வீடியோ இதே மாதிரி ஒரு வீடியோ பார்த்துட்டு, சார் என் பையனுக்கு மூணு வயசு, நீங்கள் சொன்ன மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படி. நான் மூணு வயசுனா இன்னும் அவனுக்கு கல்யாணம் ஆகுது இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வருஷம் இருக்குது. அப்போ உலகமே அப்படி இருக்கலாம், லிவிங் டுகெதர்லேயே வாழலாம். ஏமா இப்பயே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க, அமைதியாக சொல்ல வேண்டியது. சரிங்களா? அப்போ இந்த ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் இருந்தால் இந்த குடும்ப பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்ற அடிப்படையில் நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே எல்லாத்தையும் சொல்லிடலாம். சில விஷயங்கள் ஜாதகர்கள் மறைக்கலாம். அப்போ ஜாதகர்கிட்ட பொருத்தம் பார்க்க போனேன்னு சொல்லலை அப்படின்னா சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. இப்போ நிறைய பேருங்க ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க, நம்மள்ட்ட ஒரு பொருத்தம் பார்க்குறாங்க. பொருத்தம் மீன்ஸ் நான் சொல்கிறது வந்து இந்த ஜா இந்த பொண்ணு இந்த பையன் வாழ்க்கையும் ஓரளவுக்கு சிங்காக தான் நான் பார்த்து சொல்லுவேன். அப்போ அவங்க கேட்குறாங்க, கேட்டுட்டு அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. எப்பயுமே இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாம்னு முடிவுக்கு வந்திருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா வேணான்னு சொல்கிறேன். ஒரு பொண்ணு வந்து கேட்குறாங்க, மொத்தம் ஏழு ஜாதகம் கொடுக்குறாங்க. அதில் நான் என்ன செய்கிறேன்னா இந்த மூணு வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி த ஃபஸ்ட்டு மூணு வேணவே வேணான்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நாலுல மூணு வந்து ஆவரேஜ்னு சொல்கிறேன். ஒன்றை மட்டும் எடுத்துகிட்டு இந்த பையனை கட்டிக்கிட்டால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் ஜாதகத்தில். நான் அப்போ இதில் இது எந்த வாழ்க்கையை நான் எடுத்துக்குவேன்றதுக்கு எல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுங்க ஜோசியத்தில். இது இது இப்படி இருக்குன்னு சொல்கிறப்ப அந்த அந்த பொண்ணு என்ன கேட்குதுன்னா, ஃபஸ்ட்டு நான் ரிஜெக்ட் பண்ணேன் பாருங்க, அதில் ஒரு ஜாதகத்தை கேட்குது. இது இது ஏங்க அப்படின்னு சொல்லி அந்த பையனை கட்டிவே கட்டிக்காதேங்கிறேன். மூணு வாரம் கழிச்சுட்டு திருப்பி அந்த மெசேஜ் அனுப்பிச்சு அந்த பையனை மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு ஏதாச்சும் பிரச்சனை வருமானு கேட்குது. அப்போ முடிவு பண்ணிட்டேல, அப்புறம் எதுக்கு என்கிட்ட வரேன். அதே மாதிரி லவ் பண்ணிட்டு என்ன செய்வாங்கன்னா, லவ் பண்ணதுக்கப்புறமா லவ்லாம் பண்ணியாச்சு, கல்யாணம் பண்ண போகிறோம், பண்ணிக்கலாமான்னு கேட்பாங்க. எதுக்கு லவ் தான் பண்ணிட்டேல, அப்புறம் எதுக்கு ஜாதகத்தை பார்க்குற, தூக்கி குப்பையில போடு. லவ் பண்ணுறது சொந்தக்கார பிள்ளைகளை கல்யாணம் பண்ணிக்கிறது.
இப்ப நிறைய பேருக்கு வந்து சொந்தத்திலேயே திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. தாய் மாமா பொண்ணு, தாய் மாமா பையன், இந்த மாதிரி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்ப சொந்தத்திலேயே திருமணம் நடப்பதற்கான அந்த ஜாதக அமைப்புன்றது எப்படி இருக்கும் சார்?
ஆமாங்க, அதாவதுங்க சொந்தத்திலையும் தெரிந்தவர்களையும் திருமணம் பண்ணிக்கிறக்கூடிய அமைப்பு வந்து சுக்கிரனும் புதனும் இணைந்திருப்பது, அல்லது சுக்கிரனுக்கு பதினொன்னுலையோ சுக்கிரனுக்கு மூணுலையோ புதன் இருப்பது. இது வந்து தெரிஞ்சவங்களை திருமணம் பண்ணுறது. இது தெரிஞ்சவங்கன்னா லவ் பண்ண பிள்ளையா இருக்கலாம், அல்லது உறவுக்கார பிள்ளையா இருக்கலாம். மேச ராசியிலேயோ விருச்சக ராசியிலேயோ சுக்கிரன் இருந்தா ரொம்ப நெருங்கிய உறவுன்னு அர்த்தம். துலா ராசியிலேயோ ரிஷப ராசியிலேயோ சுக்கிரன் இருந்தா ஒரு அறுபது கிலோமீட்டருக்குள்ள கொஞ்சம் தெரிஞ்ச பிள்ளைன்னு அர்த்தம். புதனுடைய வீடுகளான மிதுனத்திலையும் கன்னிலையும் சுக்கிரன் இருந்தா கொஞ்சம் தெரிஞ்ச புள்ள, கொஞ்சம் தூரத்து சொந்தம், சொன்னா தெரியும் அப்படிங்கிற புள்ள. ஓகேங்களா? இந்த மாதிரி உறவுகள் வருது. மீதி எங்க இருந்தாலுமே வந்து தெரிஞ்ச பிள்ளையா இருக்குமே தவிர, தெரிஞ்ச பையனா இருப்பா அப்படியே தவிர இது வந்து உறவா இருக்காது. அப்போ இப்படி எப்படி பண்ணாலுமே உறவுகள்லையோ காதலிச்சு திருமணம் பண்றதுலையோ பொருத்தங்கள் பார்க்காதீங்க. உங்களுக்கு பயமா இருக்குது கல்யாணம் பண்றதுக்கு அப்படின்னா ஏதாச்சும் ஒரு சின்ன பிள்ளையில பேப்பரை உருட்டி போட்டு எடுக்க சொல்லுங்க. காதலிக்கிறதுக்கு முன்னாலே ஜாதகம் பார்த்துருங்க. உங்களுக்கு ஜாதகத்துக்கு மேலே நம்பிக்கை இல்லாட்டினா காதலிங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஜாதகத்துக்கு மேலே நம்பிக்கை இல்லைன்னா ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாலே ஒரு நாலு பிள்ளை எப்படிலாம் நிறைய இப்போ வெப்சைட் நிறைய இருக்குங்க, நிறைய வெப்சைட் வந்துருச்சு. எல்லா வெப்சைட்லையும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஜாதகத்தை கொடுத்து எல்லா சின்ன பிள்ளைகளாக தான் வருதுங்க. மொத்தம் மூ மொத்தம் மூணு இனிஷியல் சொல்கிறேன் சார், இந்த மூணில் எதை நான் சூ சூஸ் பண்ணலாம் லவ் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இது மாதிரிலாம் வந்துருச்சு. இது மாதிரி ஏதாச்சும் ட்ரெண்டை மாற்றிக்கிங்க.
சார், இப்ப வந்து திருமணம் அப்படின்ற விஷயம் வரும் பொழுதே வந்து ஜோதிடர்கிட்ட போய் அந்த பொருத்தம் பாக்குறது, கல்யாணத்துக்கு சரியா அப்படின்னு கேட்கறத விட இப்ப எல்லாரும் வீட்டுல இருந்தபடி ஏதோ ஒரு புக்கை பார்த்தோ இல்ல அவங்க கிட்ட இருக்க ஆப்ஸ் மூலமாவோ வந்து இந்த ஜாதகம் இந்த ஜாதகம் பொருந்தும் அப்படிங்கிற விஷயத்த அவங்களே பார்த்துட்டு முடிவு பண்றாங்க. இது சரியா தப்பா சார்?
சரியா தப்பாங்கிறது கிடையாதுங்க. இப்போ ஒருவேளை நான் வந்து உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன். இப்போ ஒரு பையனுக்கும் ஒரு பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறது நான் முடிவு பண்ணுறது கிடையாது. சரிங்களா? எல்லாமே சொர்க்கத்துலேயும் நிச்சயமாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? நான் என்ன செய்யறேன்னா உங்களுக்கு பயத்தை போக்குறேன். நீங்கள் செய்யும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அப்பயும் அந்த பயம் போயிடுச்சுன்னா செய்யுங்க. அங்கே த சந்தேகத்தோடு செஞ்சீங்கன்னா தானே பிரச்சனை. சந்தேகத்தோடு செய்யறது, அரை மனசாக செய்யறது செய்யாதீங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் முடிவு எடுத்துட்டு உங்களுக்கு சாதகமான, நான் சொல்ல வந்தது தான். அப்போ ஜாதகர் இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறது இப்போ இல்லைங்க, ஆரம்பத்துலேருந்தே இப்படி தான். பத்து ஜோசியர்கிட்ட பார்ப்பாங்க. சரிங்களா? ஒரே ஒரு ஜோசியர் வந்து என்ன சொல்லிடுவாங்கன்னா, இந்த பொண்ணு பொருந்துதுன்னு சொல்லிடுவான். அது அவனுக்கு சந்தோஷம் தாங்காது. ஏன்னா இவங்க எல்லாமே கூடி பேசி பொண்ணை செட் பண்ணியிருப்பாங்க, ஓகேன்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரே ஒருத்தன் சொல்லியிருப்பான். அவன் வந்து இப்போ தான் பழகி ஆர பழக ஆரம்பிச்சிருப்பான். அவன் எதையாச்சும் பார்த்துட்டு கூட சொல்லியிருப்பான். உடனே அவங்க சந்தோஷமா பண்ணிக்கிறாங்க. ஏன்னா விதி தானே எல்லாம். இப்போ நான் வந்து இதை சூஸ் பண்ணதுனால தான் வாழ்க்கை மாறுதுன்னு சொன்னா தான் நான் வந்து நீங்கள் ஜோசிக்காரனை நம்புங்க, இவனை நம்புங்க, அவனை நம்பாதீங்கன்னு சொல்றதுக்கு இருக்குது. இது எதுவுமே விதி தான் எல்லாமே. நம்ம சூஸ் பண்ணாலும் சூஸ் பண்ணாலும் அதான் நடக்க போகுது. நம்ம ஏன் சூஸ் பண்ணுறோம்னா நம்மளுக்கு பயத்தை போக்கிக்கிறோம்.
அப்போ இந்த பையனை கல்யாணம் பண்ண இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனை வராது, நம்ம பயம் இல்லாமல் செய்கிறோமே தவிர விதி தான் கல்யாணம் பண்ணி வைக்குதுன்றப்ப இதை நம்ம என்ன பயப்படுறது, நம்ம என்ன பார்க்குறது இல்லைங்களா? அதனால வந்து நீங்களே கூட பார்த்துக்குங்க. தைரியம் இருக்குது, நம்பிக்கை இருக்குது, சந்தோஷமா இருக்கு, நீங்களே பார்த்துக்கலாம். ஆனால் சின்ன பிள்ளைகிட்ட சொல்லியே பார்க்க சொல்லலாம். ஆப்பு நிறைய ஆப் இருக்கு இல்லைங்களா, போட்டு பார்த்து காம்படிபிலிட்டி பார்த்து செஞ்சுக்க வேண்டியதான். அதனால் எதை பற்றியும் பயப்படாதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம தப்பாக இந்த வாழ்க்கையை வழி நடத்தவே முடியாது.
இப்ப ஒரு கமெண்ட் வந்திருந்துச்சு சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு வரையும் பிறந்த எங்களுக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது.
ஓகே. ம் ம் இல்லை, அம் எண்பத்தி ஏழில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை, எண்பத்தி மூணில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை, எழுபத்தி ரெண்டில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை, எழுபத்தி ஒம்போதில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை. இது வந்து நீங்கள் நைன்டிஸ் கிட்ஸ் தான் நினைக்கிறீங்க. இது வந்து ஒரு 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 பேச்சாக வந்துட்டு இது வந்து குரு ராகு, சனி ராகு, சுக்கிரன் ராகு சேர்க்கக்கூடிய வருஷங்கள் இதெல்லாம். இதில் வந்து தொண்ணூற்றி ரெண்டில் பிரச்சனை, தொண்ணூற்றி ஆறில் பிரச்சனை. இது இவங்க ஜாதகங்களுக்கு தான் கல்யாணம் ஆனாலும் பிரச்சனை ஆகிட்டே இருக்குது. அதனால ஒன்றும் கவலைப்படாதீங்க, இனிமேல் கல்யாணம் ஆயிரும்னு நினச்சிக்க வேண்டியதான். இப்போ உங்க ஆயிரும், கண்டிப்பாக ஆயிரும்.
ஆயிருமா சார்?
ஓகேங்களா? ஏன்னா கிரகங்கள் மாறும் பொழுது கண்டிப்பாக ஆயிரும். இப்போ சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்குது, சனி வந்து இப்போ கும்பத்தில் ஏறி மீனத்துக்கு ஏறினா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு போயிடும். இருக்கிற எல்லாத்தையும் வரிசையில் கடைசியாக நிப்பாட்டி சில்லறை கல்யாணம் நிப்பாட்டி கல்யாணம். இது என்னன்னாங்க, இது குறிப்பிட்ட ஆண்டுகள் ஆகுறதுனால இது வந்து ட்ரெண்டிங் ஆன மாதிரி தான். ஆனால் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாத்துக்கும் ஆகாமலாம் இல்லை. இப்போ எல்லாருமே நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் நிறைய பேர் கல்யாணம் பண்ணி புள்ள பத்து ஸ்கூலுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் அதுவும் சரியாயிரும். ஏன்னா அடுத்த கிட்ஸ் வந்துருவாங்க, டுவெண்ட்டி ஒன் கே கிட்ஸ் மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொண்டு வந்துருவாங்க. ஸோ அதை பற்றி ரொம்ப குழப்பிக்காதீங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு திருமணம் ஆயிரும். இது வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட வருடங்களில் இந்த எண்பத்தி ஏழில் இருக்கிறவங்க, எண்பத்தி மூணு இருக்கிறவங்களாம் கல்யாணம் ஆகுறது பிரச்சனை, கல்யாணம் ஆனால் பிரச்சனை, கல்யாணம் ஆனால் குழந்தை பிரச்சனை நான் பார்க்குறேன். அப்போ சில குடும்பங்களில் பிரச்சனை இல்லாத குடும்பமாக இருக்குங்க. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த ஜாதகனுடைய குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணால் நல்லபடியாக வாழணும்னு வச்சுக்கோங்க. இப்போ என்னுடைய ஜாதகம் எடுத்துங்க சும்மா உதாரணத்துக்கு, என்னுடைய குடும்ப ஜாதகமும் சரி என்னுடைய ஜாதகமும் சரி, நான் நல்லபடியாக வாழணும்னு விதி இருக்குது, சரிங்களா? என் ஜாதகத்தில் வந்து என்னுடைய குடும்பத்தில் வந்து டிலே மேரேஜ் இருக்குது. அப்போ நான் அவசரப்பட்டு நான் அதில் போய் மாட்டிக்கிட்டு டிவோர்ஸ் ஆகணுன்ற அமைப்பு இருந்தால் தானே நான் வேகமாக பண்ணுவேன். என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக போக போகுது, ஆனால் கொஞ்சம் டிலேயாக தான் நடக்கிறப்ப நான் என்ன செய்கிறேன்னா நிதானமாக வந்து அழகாக போய் என்னுடைய லைஃப்பை ஆரம்பிச்சுட்டு மெதுவாக போக போகிறேன். அப்போ நைன்டிஸ் கிட்ஸ்லாம் மூங்கில் விதை போல் மெதுவாக வளர்ந்து நிதானமாக வளர்ந்து ரொம்ப வருஷத்துக்கு வளர போகிறீங்க. இந்த டூ கே கிட்ஸ்லாம் வந்து கீரை விதை போல் நாளைக்கே வளர்ந்து நாளான்னைக்கே வந்து மடிஞ்சு போகிறதுன்னு நினச்சிக்க வேண்டியதான். அப்படி தான் சந்தோஷப்படுத்திக்கணும் நம்ம, வேறு வழி இல்லை. அப்போ இந்த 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 நைன்டிஸ் கிட்ஸுங்கிறது வந்து ட்ரெண்டிங்காக வந்த வார்த்தையை தவிர நைன்டிஸ் கிட்ஸில் பாதி பேர் பாதி பேர் முக்கால்வாசி பேர் நல்லா தான் இருக்கிறாங்க. சில குறிப்பிட்ட வருடத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறாங்க. இது வந்து எயிட்டிஸ் கிட்ஸ்லேயும் இந்த பிரச்சனை இருக்குது.
சார், திருமணம் சார்ந்த நிறைய விஷயங்களை சொன்னீங்க. யார் யாருக்கெல்லாம் ரெண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கு, பொருத்தம் பார்க்கறதுக்கு பின்னாடி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு, இந்தந்த வருடங்கள்ல பிறந்தவங்களுக்கு திருமணம் கொஞ்சம் தாமதமாகும் ஆனா ஆயிடும் அப்படிங்கிற விஷயத்தையும் நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு வந்து அவங்களுடைய திருமணம் குறித்து அவங்களுக்கு இருக்க பயத்தை போக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
Adi Dravidar மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக. Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.